வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூலை மாதத்திற்கான எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. முச்சக்கர வண்டி கட்டணத்தில் மாற்றமா? வெளியான அறிவிப்பு. பேருந்து கட்டணம் அதிகரிக்காது, அமைச்சர் தகவல். இனி சீட் பெல்ட் அணிவது கட்டாயம், சட்டத்தை மீறினால் கடும் நடவடிக்கை. சிரேஷ்ட பிரஜைகளுக்கு விசேட வட்டி ஜூலை முதல் அமலுக்கு வரும் திட்டம். அத்துமீறி நுழைந்த மேலும் ஏழு தமிழக மீனவர்கள் கைது. வாட்ஸ்அப் கணக்குகளை ஹேக் செய்து நிதி மோசடி, பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. கல்முனை வீதிகளில் கட்டாக்காளி மாடுகளின் நடமாட்டம் அதிகரிப்பு, போக்குவரத்து பாதிப்பு. மன்னார் நகரில் உடைக்கப்பட்ட தந்தை செல்வாவின் உருவச்சிலை புனரமைக்கப்பட்டு திறந்து வைப்பு. மீனவரின் வலையில் சிக்கிய டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி. தெலுங்கானா ரசாயன தொழிற்சாலையில் பயங்கர வெடி விபத்து, பலி முப்பத்தி ஏழாக உயர்வு.
ஜூலை மாதத்திற்கான சமையல் எரிவாயு விலையில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என லாபெரிவாயு நிறுவனமும் லிட்ரோ கேஸ் லங்கா லிமிடெட் நிறுவனமும் அறிவித்துள்ளன.
அதன்படி லாஃப் சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என லாஃப் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் லாஃப் எரிவாயுவின் விலை திருத்தப்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோ எரிவாயு சிலிண்டரின் விலை நானூற்றி இருபது ரூபாவாலும் ஐந்து கிலோ சிலிண்டரின் விலை நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டது. அந்த விலை உயர்வின் அடிப்படையில் பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோ எரிவாயு சிலிண்டர் நான்காயிரத்து நூறு ரூபாய் எனவும் ஐந்து கிலோ சிலிண்டர் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் எனவும் விலை நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதனை அடுத்து மே ஜூன் மாதங்களில் லாஃப் எரிவாயு விலைகள் மாற்றப்படவில்லை. இந்த மாதமும் விலையில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திற்கான உள்நாட்டு சமையல் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று லிட்ரோ கேஸ் லங்கா லிமிடெட் நிறுவனமும் அறிவித்துள்ளது. அதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவாகவும் ஐந்து கிலோகிராம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாகவும் இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாவாகவும் விற்கப்படுகின்றது.
பெட்ரோலின் விலை அதிகரித்தாலும் முச்சக்கர வண்டி கட்டணம் அதிகரிக்கப்படாது என்று அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார்.
பெட்ரோலின் விலை அதிகரித்தாலும் அல்லது குறைந்தாலும் முச்சக்கர வண்டிகளின் கட்டணத்தை தீர்மானிக்கும் அதிகாரம் முச்சக்கர வண்டி தொழிற்சங்கங்களுக்கு இல்லை. முழு நாட்டிற்கும் கட்டணத்தை தீர்மானிக்கும் சட்டப்பூர்வ அதிகாரம் தேசிய போக்குவரத்து ஆணையத்திடம் வழங்கப்பட்டுள்ளது. மேற்கு மாகாணத்தை பொறுத்தவரை மேற்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து ஆணையத்திடம் அதே அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
எரிபொருள் விலை உயர்வு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று திட்டமிட்ட பேருந்து கட்டண திருத்தம் பரிசீலிக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களிடம் தெரிவித்த அமைச்சர், எரிபொருள் விலை சூத்திரத்தை பயன்படுத்திய பிறகும் இந்த நேரத்தில் பேருந்து கட்டணங்களை திருத்த வேண்டிய அவசியமில்லை என்று அமைச்சர் தெரிவித்தார். முன்மொழியப்பட்ட கட்டண சரி செய்தல் நேற்று மாலை மதிப்பாய்வு செய்யப்பட்டதாகவும், ஆனால் கணக்கீட்டு முடிவுகள் தற்போதைய சூத்திரத்தின் கீழ் அதிகரிப்பு தேவையற்றது என்பதை காட்டியதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலைகள் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியிலும் நியாயமான மற்றும் மலிவு விலையில் பொது போக்குவரத்து கட்டணங்களை பராமரிப்பதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக அமைச்சர் பயணிகளுக்கு உறுதியளித்தார்.
எதிர்வரும் செப்டம்பர் மாத தொடக்கத்தில் இருந்து அதிவேக நெடுஞ்சாலைகளில் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளிலும் பயணிகளுக்கு சீட் பெல்ட் அணிவதை கட்டாயமாக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது.
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று காலை கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தின் ஆய்வு பயணத்தில் பங்கேற்ற போது இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். வீதி விபத்துகளில் அதிக எண்ணிக்கையிலான உயிர்கள் இழக்கப்படுவதாகவும் அந்த சூழ்நிலையை தடுப்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகள் இயக்கப்படும் இலகுரக வாகனங்களின் பின் இருக்கைகளில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் சீட் பெல்ட் அணிவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. இலகுரக வாகனங்களுக்கு இந்த சட்டம் ஓரளவு அமல்படுத்தப்பட்டாலும் லொரிகள் மற்றும் பேருந்துகள் சட்டத்தை மீறி வருகின்றன. எனவே இன்று முதல் பேருந்துகள் மற்றும் லொரிகளுக்கும் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாகும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இன்று முதல் பஸ் மற்றும் லொரி சாரதிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாகும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு செய்யாத சாரதிகள் மீது சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் அமைச்சரவை ஒப்புதலுக்கு அமைய ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட வட்டி திட்டம் தொடங்கப்படுவதை நிதியமைச்சு மகிழ்ச்சியுடன் அறிவித்துள்ளது.
இந்த திட்டம் இலங்கையில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்புகளுக்கு மேம்பட்ட வருமானத்தை வழங்குவதன் மூலம் கூடுதல் நிதி ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை குடிமக்களுக்கு இது பொருந்தும். இந்த திட்டத்தின் கீழ் நிலையான வைப்பு தொகைகளை மேலும் அத்தகைய அனைத்து வைப்பு தொகைகளும் பன்னிரண்டு மாத நிலையான வைப்பு காலத்தை கொண்டிருக்க வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் வைப்பு தொகைகளின் மொத்த மதிப்பு பங்கேற்கும் வங்கிகளின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் ஒரு வைப்பு தொகையாளருக்கு ரூபாய் ஒரு மில்லியனுக்கு மிகையாகாமல் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
தலைமன்னார் கடல் பகுதியில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதற்காக இந்தியாவின் ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஏழு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நேற்றிரவு பதினோரு மணியளவில் சர்வதேச கடல் எல்லை கோட்டை கடந்த பின்னர் அந்த குழு கைது செய்யப்பட்டு அவர்களின் படகும் கைப்பற்றப்பட்டது. சட்டவிரோத மீன்பிடிக்காக இந்திய மீனவர்கள் இந்த வாரத்தில் கைது செய்யப்படும் இரண்டாவது சந்தர்ப்பம் இதுவாகும். ராமேஸ்வரத்தை சேர்ந்த எட்டு இந்திய மீனவர்களை கடற்படையினர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்தனர். இதன்போது அவர்களின் இழுவை படகுகளும் கைப்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தனிப்பட்ட வாட்ஸ்அப் கணக்குகளை கேக் செய்யும் நபர்களால் நடத்தப்படும் நிதி மோசடி குறித்து போலீசார் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வாட்ஸ்அப் கணக்குகள் திருடப்பட்டவர்கள் தங்கள் கணக்குகளை மீட்டெடுக்க support at WhatsApp dot com என்ற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளலாம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்பாக பொதுமக்கள் Delhi G P dot police dot L K வழியாக போலீஸ் சைபர் குற்ற விசாரணை பிரிவில் புகார் அளிக்கலாம் என குறிப்பிட்டுள்ளனர்.
அம்பாறை கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதான வீதிகளில் கட்டாக்காளி மாடுகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக வீதிகளில் கட்டாக்காளி மாடுகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சுற்றுச்சூழல் மாசடைந்து காணப்படுவதாகவும் வீதிகளில் துர்நாற்றம் வீசுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாதசாரிகளும் சாரதிகளும் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக கல்முனை மாநகர சபை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கல்முனை மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்தாம் இலக்க பிரதேச சபைகள் சட்டத்தின் கீழ் மாநகர பகுதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக திரியும் கட்டாக்காளி மாடுகள் கடந்த காலங்களில் பிடிக்கப்பட்டு தண்டம் அறவிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த் விக்ரமசிங்கவை ஜூலை பதினைந்தாம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் அன்றைய தினத்திற்கு முன்னர் விசாரணைகளை முடித்து நீதிமன்றத்திற்கு உண்மைகளை அறிவிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த விக்ரமசிங்க விமான கொள்முதல் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக இலங்கை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் நகரில் அமைந்திருந்த தந்தை செல்வாவின் உருவச்சிலை கடந்த வாரம் உடைக்கப்பட்ட நிலையில் குறித்த உருவச்சிலை இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு இன்றைய தினம் காலை திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் மத தலைவர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளை தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், கட்சியின் உறுப்பினர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன், நகரசபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் மதத் தலைவர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், மன்னார் நகர சபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மன்னார் நகர மத்தியில் மாவட்ட செயலகத்திற்கு முன் அமைக்கப்பட்டிருந்த தந்தை செல்வாவின் சிலை கடந்த புதன்கிழமை அதிகாலை இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்டுள்ளது. தந்தை செல்வாவின் உருவ சிலையில் காணப்பட்டு அவரது தலை முழுமையாக அகற்றப்பட்ட நிலையில் அவரது சிலைக்கு அருகிலிருந்து தலைப்பாக மீட்கப்பட்டுள்ளது. சிலை உடைப்பு சம்பவத்தை தொடர்ந்து மன்னார் போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எவ்வித பாதுகாப்புமின்றி மின்கம்பியில் ஏறிய பிரதேச சபை ஊழியர் ஒருவர் மின்சாரம் தாக்கி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கொக்கிவில் இலங்கை வங்கிக்கு முன்பாக இன்று இடம்பெற்றுள்ளது. நல்லூர் பிரதேச சபையில் கடமையாற்றும் ஊழியர் ஒருவரை இவ்வாறு மின்சாரம் தாக்கி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எவ்வித முன்னாயத்த பாதுகாப்புகளின்றி குறித்த பகுதியில் மின்விளக்கினை பொருத்த முற்பட்ட போது மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான ஊழியர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மகியங்கனை மாப்பா கடவாவையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவரின் வலையில் துப்பாக்கி ஒன்று சிக்கியுள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்தனர். டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை இன்று காலை மீனவரின் வலையில் சிக்கியுள்ளது. இது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் துப்பாக்கியை கைப்பற்றியுள்ளனர். பதுளை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் வசந்த கந்தைவத்துவின் அறிவுறுத்தலின் பேரில் மகியங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா பம்பைமடு சந்தையில் இன்று காலை நெல் மூடைகளை ஏற்றி சென்ற வாகனம் குடை சாய்ந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. வவுனியா மன்னார் பிரதான வீதியூடாக வவுனியா நகர் நோக்கி பயணித்து நெல் மூடைகளை ஏற்றி சென்ற வாகனம் பம்பைமடு ராணுவ முகாமை அண்மித்த பகுதியில் வீதியின் மறுபக்கம் மாற முற்பட்ட சமயத்தில் வாகனம் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து குடை சாய்ந்து விபத்துக்கு உள்ளானது. இவ்விபத்தில் வாகனத்தில் இருந்து நெல் மூடைகள் சிதறியதுடன் வாகனமும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. இவ்விபத்து சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பூவரசங்குளம் போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தெலுங்கானாவில் ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. இரண்டாவது நாளாக தொடர்ந்து மீட்புப் பணி நடந்து வருகின்றது.
சங்கரெட்டி மாவட்டத்தின் பதஞ்சேறு பகுதியில் பாஷ்மிலாரம் தொழிற்பேட்டை உள்ளது. இங்கு சிகாச்சி ரசாயன தொழிற்சாலை இயங்கி வருகின்றது. இதில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நேற்று பணியில் இருந்தபோது தொழிற்சாலையில் இருந்த உலையொன்று பயங்கர சத்தத்துடன் வெடித்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த தொழிலாளர்கள் பதறியடித்து வெளியேறினர். எனினும் உலையின் அருகே இருந்த தொழிலாளர்கள் இந்த விபத்தில் சிக்கியுள்ளனர். வெடிப்பின் சத்தம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் சில தொழிலாளர்கள் நூறு மீட்டர் தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டனர். தகவல் அறிந்த போலீசார் தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழு உதவியுடன் உள்ளே இருந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீயை நீண்ட நேரம் போராடி தீயணைப்பு படையினர் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. பத்துக்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என்றும் இரண்டாவது நாளாக தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடந்து வருகிறது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.